சுட சுட கையில் பிடிச்சாதான் பொரி உருண்டை உடனே பிடிக்க முடியும். சூடாக என்னால் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பொரி மிட்டாயை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.
நாலு கப் பொரி எடுத்துருக்கிறேன். ஒரு கடாயில் போட்டு சூடு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. புது பொரியாக இருந்தாலும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஒரு கப் வெல்லம் கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தூசி இருந்தால் வடிகட்டி வச்சுக்கோங்க.
வெல்லம் கொதித்து வரும்போது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் நுரைச்சி இந்த மாதிரி திக்காக வர ஆரம்பிக்கும். இதுதான் கரெக்டான பதம். தண்ணியில் போடும்போது நல்லா சவுண்டு வரும். அதே நேரத்தில் உடைக்கும் போது உடஞ்சி கொடுக்கும்.
வெல்லம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இதில் ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், நெய் சேர்த்துட்டு வறுத்து பொரிச்ச பொரியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நெய் தடவுனா தட்டில் மாற்றிட்டு சூடாக இருக்கும் போது இது எல்லாத்தையும் நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. நெய் தடவுனா ஃப்ளாட்டாக இருக்க கிண்ணத்தை வச்சு நல்லா அழுத்தி எடுத்ததுக்கப்புறமா பாதி சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா இதை ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடு இருக்கும் போதே கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டிங்கன்னா அருமையான பொரி மிட்டாய் தயாராயிரும். இனி கை சுட சுட கஷ்டப்பட்டு பொரி உருண்டை பிடிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த பொரி மிட்டாய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.